சரணாகதி பண்ணவனுக்கு அனைத்து உயிர் உயிர்களிடத்திலிருந்தும் அபயம் அளிப்பேன். இது ஒரு பொருள். மற்றொரு பொருள், சரணாகதி பண்ணுபவனுக்கு அபயம் அளிக்கிறேன், ஏனெனில் அனைத்துயிர்களுக்கும் அபயம் அளிப்பது எனது இயல், எனது கொள்கை. இது இரண்டாவது பொருள். அபயம் சர்வபூதேபியா. இந்த அபயம் சர்வபூதேபியா என்கிறது வேத விஷயம். வேதத்தில் இந்திர ஆசாபியஸ்பரி சர்வாபிய அபயங்கரத், சர்வாபியா அபயங்கரத் ஜேதா சத்ரூனு விசர்ஷணிஹி. இது ரிக்வேதம் இரண்டாவது மண்டலம் நாற்பத்தி ஒன்னாவது சூக்தம் பன்னிரெண்டாவது மந்திரம். இறைவன் அனை அனைவர்களுக்கும் அனைத்துயிர்களுக்கும் அபயம் கொடுக்கட்டம் என்று இந்த மந்திரம். இது மாதிரி அனைத்துயிருக்கும் நன்மை என்கிறது வேதத்தினுடைய முக்கியமான கருத்து. மொத்த வேதத்துக்கும் தீம் என்ன என்று கேட்டா ஒரே வரியில முடிச்சுடலாம். அனைத்துயிருக்கும் நன்மை, எல்லோரும் இன்புற்று இருக்கவே. இது பல இடங்கள்ல வேதத்துல தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மித்ரஸ்யாகம் சக்ஷுஷா சர்வாணி பூதானி சமீட்சே, அன்பு கண்ணோடு அனைத்து உயிர்களையும் காண்பேன், காணக்கடவன். இவ்வாறு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் வேதத்தில். அதே விஷயமே, அந்த வேத விஷயமே இங்கு ராமபிரான் விபீஷணனை சேர்க்க வேண்டுமா என்கிற விசாரத்தில் அருளிச் செய்கிறார். அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதது விரதம் மம. இது அருமறை. இந்த அருமறைக்காக என்ன செய்கிறார் என்றால், விபீஷணனை சேர்த்து கொள்ள வேண்டாம் என்று கூறுகிற ஆலமரத்தின் கீழ் அமர்ந்திருக்கக்கூடிய வானர வீரர்களை தன்னுடைய சொல்லாற்றலால் பேச்சாற்றலால் அடக்குகிறார்.